ஒரு துடுப்பு போட்டு அப்படியே வேக வைக்கணும். மாவு நல்லா வெந்தது. இப்போ உடனே அப்புறம் அமுத்தி பிடிச்சிட்டு தான் கிளறணும், இல்லைன்னா சட்டி உருண்டும்.
ஓ, இந்த சட்டியை தாங்கி பிடிக்கிறதுக்கு இங்கே ஒரு கவை வச்சுருக்காங்க பாருங்க.
ஆமாம். 2 கரண்டி 3 கரண்டி நம்மளுக்கு தேவையான தண்ணி ஊற்றி மறுபடியும் களி நல்லா வேக விடணும்.
ம். திரும்ப நல்லா வேக விடணும்.
வேக விடணும். நல்லா களி மஞ்சி போச்சு. நல்லா நேவாக திருப்பி திருப்பி கிளறி அப்புறமா உருண்டையை தட்டி வைக்கணும்.
ம்.
இப்போ களி நைஸாக ஆகிட்டுது. இப்போ இதை நல்லா இழுத்து இப்படி களி கிளறணும்.
அவ்வளோதான். இப்போ களி வந்துருச்சுங்களா?
வந்துடுச்சு, களி வந்துடுது. அப்படி போட்டு.